நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அப்டேட் எடுக்கிறதுக்காக நம்ம வந்து தென்காசி தான் வந்திருக்கோம். தென்காசியில் ஒரு சூப்பரான வண்டி இன்றைக்கி அப்டேட்டில் வந்து கொண்டு வந்திருக்கோம். என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் Dzire Z D I top end model diesel வண்டி. இப்போதைய தேதிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியில் வர்றதில்லை. ஸோ பெட்ரோல் வண்டி தான் வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி ஒரு டீசல் வண்டி ப்ளஸ் கம்பெனி மெயின்டெனன்ஸில் இருக்குது. வண்டி பிளாக் கலரில் அந்த ஷைனிங் அவ்வளோ கிளியராக வந்திருக்கு. நம்ம ஃபேஸே அப்படியே வந்து பார்க்கலாம் போல் வியூ வந்து அப்படி இருக்குது. அந்தளவுக்கு நல்லா பாலிஸ் எல்லாமே பண்ணி சும்மா கம்பெனி மெயின்டெனன்ஸில் பக்கா வந்து வச்சுருக்காங்க. இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வண்டிக்கான பட்ஜெட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரீசனபிளாக தான் சொல்ல போகிறாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். வண்டி வெஹிக்கிள் குவாலிட்டி தான் ரேட், அந்தளவுக்கு குவாலிட்டி வைஸ் பக்காவாக மெரிட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை இப்போ நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவங்களை Contact பண்ணுறதுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வாங்க இப்போ அந்த வண்டியினுடைய ஓவரால் அவுட்லுக் அண்ட் இதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். மாருதி சுசுக்கியில் டிசைர், டிசைரில் இசட்டிஐ டீசல் வண்டி. நம்பர் பாருங்களேன், டிஎன் அறுபத்தி ஏழு ஏஆர் எண்பத்தொம்போது எண்பத்தொம்போது. எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பராக இருக்குது. கலர் பற்றி சொல்லணும் அப்படின்னா பிளாக் கலரில் ஷைனிங், நம்ம அப்படியே நம்ம ரிஃப்ளெக்ஷன் அப்படியே தெரியுது. ஒரு கிளாஸி ஃபினிஷிங்கில் வந்து இருக்குது. எல்லாமே அப்படி தான் இருக்கும். பாடி அவுட்லைனில் ஸ்க்ராச்சஸ் டென்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து இல்லை. எல்லா வீலுமே ZDI அப்படிங்கிறதுனால அலாய் வீல்ஸ் வந்து வந்துடும். அலாய் வீல்ஸ் டயர் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் நியூ புது டயர், எல்லாமே புது டயர் தான். வண்டி அப்படியே சைடு பாடி லுக் எல்லாமே லைவாக பாருங்கள். குரோம் செட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க. அது இன்னுமே இந்த வண்டிக்கு லுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா பிளாக் வித் சில்வர் அப்படிங்கும்போது நல்லா இருக்குது. டிக்கி ஸ்பேஸ் பாருங்கள், டிக்கி ஸ்பேஸுமே நல்லாவே வந்திருக்கும். ஸோ கட்டை டிக்கி வண்டின்னு சொல்லலாம். எல்லாமே சூப்பராகவும் இருக்குது. சைடு லுக் எல்லாமே பாருங்கள். வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆனால் பார்த்தா மூணாவது ஓனர் வெஹிக்கிள் மாதிரி இருக்காது. அந்தளவுக்கு குவாலிட்டி வைஸ் மெரிட்டாக இருக்குது. நாலு windows, power windows, central lock, interior mirror adjustment, front டேஷ்போர்டோட view பாருங்கள். A C, power steering, steering mounted audio control, S R S airbag, dual airbag, remote key வந்துடுது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக பாருங்கள், ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு. இது ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸில் தான் இருக்குது. Inbuilt music system, automatic climate control, A C, seat கவர்ஸோட appearance எல்லாமே பாருங்கள். ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு, ஸோ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு ரீசனபிளான ப்ரைஸாக வந்து சொல்லுவாங்க. பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். வண்டி குவாலிட்டி அந்த அளவுக்கு வந்து இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது இதே குவாலிட்டியை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். சீட் கவர்ஸ் எல்லாமே அப்படியே நியூ கண்டிஷன்லேயே வந்துருக்குது. டாப் அப்போசர்லேருந்து எல்லாமே நல்லா க்ளீனாக வந்துருக்குதுங்க. இப்போ நம்ம அடுத்து இன்ஜினோட ஹெட்ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவ்வளோ க்ளீனாக வந்துருக்குதுங்க. வாங்க அப்படியே இன்ஜினோட ஹெட்ரூம் காமிக்கிறேன். எவ்வளோ தெளிவாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இன்ஜினோட ஹெட்ரூம் ஆப்ட்ரான் சைட்லாம் பாருங்கள். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் டச்சப் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்குது. ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் எல்லாமே வந்து வந்துடும். வண்டியில் உங்களுக்கு டியூல் ஏர் பேக் இருக்குது சேஃப்டிக்காக. வண்டி இன்ஜினோட ஹெட்ரூம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இன்ஜினோட நாய்ஸ் எப்படி இருக்குன்னு கேளுங்க. ஒரு டீசல் இன்ஜின் நாய்ஸ் எவ்வளோ டீசெண்டாக இருக்குன்னு கேளுங்க. ஏன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்லா கம்பெனிலே வந்து சர்வீஸ் வந்து பார்த்து வச்சுருக்காங்க. ஸோ நல்லா அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டி வைஸ் இன்ஜின் வைஸ் நல்லா பக்காவாக வந்துருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா Maruti Suzuki Dzire Z D I top end model இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டாக இருக்குது. நாலு டயர் பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ஹிஸ்ட்ரியோடு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டிக்கான பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி கூட வாங்கிக்கலாம். இன்னைக்கு தேதிக்கு ஸ்விஃப்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா ரேட்டு நல்லா ஹெவியாக வந்து போயிட்டுருக்கு. ஆனால் Swift dzire இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒரு ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் ப்ளஸ் வண்டி குவாலிட்டி அந்த அளவுக்கு வந்திருக்கு. வண்டியை நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா ரிவ்யூஸ் தெரியும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.